அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, நெர்ரத்தானோட அடுத்த கேஸு. ஒரு ஸ்கூல் பாய், அவருடைய கம்ப்ளைண்ட் வந்து ஃபுல்லாக வந்து அந்த வேர்க்கூறு பார்த்திங்கன்னா அந்த ஃபோராம்லேருந்து அந்த ஏரியா ஃபுல்லாக எல்போ ஜாயிண்ட்டு, ஃபோராமு எல்லா இடமும் இருந்தது, ஃபேஸ்லேயும் இருந்தது. அவர் சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு வார்ம் வாட்டரில் குளித்தா சுல்லுன்னு இருக்குது, ஆனால் வந்து எனக்கு அதில் குளிக்கிறது தான் பிடிச்சிருக்கு அந்த மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து இச்சிங் நிறையா இருக்குது. அதெல்லாம் சொல்லும்போது நம்ம நார்மலாக ரெப்பர்ட்ரைஸ் பண்ணும்போது வந்த மெடிசன்ஸ் வந்து அக்கோனைட், சல்ஃபர். ஸோ அக்கோனைட் கொடுத்தோம், அதில் அந்தளவுக்கு ரிலீஃப் இல்லை. சரி, சல்ஃபர் கொடுத்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா அதுலேயுமே பெரிய ரிலீஃப் இல்லை. அப்புறம் வந்து knerr Repertory use பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதில் வந்து என்ன இருந்ததுன்னா skin eruption, miliary itching with night sweat. அவர் சொன்னது வந்து நைட்டில் என்னால் தூங்கவே முடியல, ரொம்ப வந்து ஏசி இல்லாமல், ஏசி போட்டு அந்த கூலிங் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, இல்லாட்டி எனக்கு ரொம்ப அரிக்குது, ரொம்ப வேர்க்குது அப்படின்னு. அந்த சிங்கிள் சிம்டம் வச்சு ரெஸ்டாக் சிங்கிள் ரெமடி இருந்தது. அதை வந்து தேர்ட்டியிலேருந்து ரெண்டு டோஸ், நைட்டு ஒரு தரம், மார்னிங் ஒரு தரம். நைட்டு வந்து அக்ரவேஷன் இருக்கிறதுனால நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டோஸ், மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டோஸ் கொடுத்தாச்சு. ரெண்டு டோஸ் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த நாளில் பார்த்திங்கன்னா நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த எரப்ஷன்ஸ் ஃபுல்லாக நல்லா ஃபேட் ஆகிடுச்சு. மற்ற ரெப்பர்ட்ரியில் ரெப்பர்ட்ரைஸ் பண்ணும்போது வேறு ரெமடிஸ்லாம் வந்தது. எந்த ரெமடிலையுமே வந்து ரெஸ்ட் எந்த ரெப்பர்ட்ரிலையுமே வந்து ரெஸ்டாக்ஸ் வந்து ஒரு ப்ராமினெண்ட்டான ஒரு மெடிசனாக வரல. ஸோ ரெஸ்டாக்ஸை திங்க் பண்ணாமல் அக்கோனைட்டு, அதோட க்ரானிக் வந்து சல்ஃபர், ஸோ அது ரெண்டையும் கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதற்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.